வாங்க அன்பு மகர ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள், குறிப்பாக உங்களுக்கு டிசம்பர் ஏழு வரை வாரத்திற்கான ராசி பலன்களை நாம் இங்கு பார்க்க போகிறோம். மகரத்தை பொறுத்தவரை காலபுருஷ சக்கரத்தில் பத்தாவது ராசியான உங்களுக்கு ராசியின் அதிபதியாக சனி பகவான் காணப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எப்பொழுதுமே சிவபெருமானின் அருள் இருந்து கொண்டே இருக்கும். மகரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதம் என்று மூன்று நட்சத்திரங்கள் உள்ள வேளையில் கிரக நிலை தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்கள் ராசியின் அதிபதியான சனி வக்கிரமாக காணப்படுகிறார். அதே போல ராகு சப்தமி ஸ்தானத்தில், குரு வக்கிரமாக, அஷ்டமி ஸ்தானத்தில் கேது, தொழில் ஜீவ கர்மஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் என உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வரவில்லை. இந்த கிரக நிலைகளை சார்ந்து உங்களுக்கான பொது பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, நட்சத்திர பலன்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே விரிவாக பார்க்கலாம். இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்களை நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பலன்களை பொறுத்தவரை இந்த வாரம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண வரவு நன்றாக இருக்கும். பண வரவு நன்றாக இருக்குங்கிறதோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரத்து எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். இந்த பண வரத்தை நீங்கள் சேமிப்பாவோ மற்ற விஷயங்களை வந்து பொண்ணா பொருளா நகையாக வாங்குறதுக்கான வழி வகைகளை இந்த கால நேரத்தில் செஞ்சுக்கோங்க. வேலை பளு இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்படி வேலை அதிகமாக இருக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உணவு பழக்கத்தில் மாற்றங்கள் ஏற்படலாம். வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உணவை வந்து சரியான நேரத்தில் உண்ண முடியாத போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்படி உணவு வந்து சரியான நேரத்துக்கு எடுத்துக்க முடியாத காரணத்தால் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தவறான நேரத்தில் உணவு எடுத்துக்கிறது உங்களுக்கு வயிறு வயிறு சார்ந்த பிரச்சனைகளை உண்டாக்கலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேலை பளு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உணவு பழக்கத்து மேலே கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வம் காட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் சரியான நேரத்தில் உணவு பழக்க உணவை எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொஞ்சம் உருவாக்க ட்ரை பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு தேவையில்லாத வயிறு வயிறு சார்ந்த பிரச்சனைகளை தவிர்க்க உங்களுக்கு பெரிதாக உதவும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கை கால் வலி, அதே போல் வந்து உடல் வலி அது மாதிரி எல்லாம் உண்டாகலாம். அதனால வந்து இதற்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் தயாராக இருந்துக்க வேண்டியது உங்களுக்கு இந்த கால நேரத்தில் அவசியமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களோ இல்லை உறவினர்கிட்டயோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு சில்லறை சண்டைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சில சண்டைகளால் உங்களுக்கு கௌரவம் பாதிக்கும்படியான விஷயங்கள் நடக்கலாம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியமாக பார்க்கப்படுது. இதே போல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வேலைக்கு போகிறவங்க இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கூட வேலை செய்கிறவங்க, அதே போல் வந்து மேல் அதிகாரி அவங்க எல்லாத்துக்கிட்டையும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. இப்படி அனுசரித்து செல்கிறப்போ வந்து உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகள், தடைகள், தடுமாற்றங்கள் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா விலகி அதில் வந்து உங்களுக்கு ஏற்றங்களையும் நன்மைகளையும் சிறப்பாக பெற முடியும்.
அடுத்து குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல திடீர் திடீர்னு பிரச்சனைகள் உண்டாகலாம், வாக்குவாதங்கள், இந்த பிரச்சனைகள் வந்து பெருசாகிறதுக்கான வழி வகையில செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க வந்து எந்த விஷயத்தை செய்யற மாதிரி இருந்தாலும் சரி, அதே போல வாக்குவாதங்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட வேண்டியது இந்த கால நேரத்துல ரொம்பவே அவசியமா பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கவங்களுக்கு தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருந்தாலும் உங்களுக்கு தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை பளு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அதனால வந்து அதற்கு தகுந்தாற்போல் உங்களை நீங்கள் தயாராக வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. இதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முக்கியமாக விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி இந்த கால நேரத்தில் விட்டு கொடுத்து போக வேண்டியது ரொம்பவே அவசியம். அப்படி விட்டு கொடுத்து போகிறப்போ உங்களுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிலர் வந்து இந்த வேலை பளு காரணமாக குடும்பத்தை விட்டு வெளியே தங்குறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போக இஷ்டம் இல்லைனா கூட இந்த கால நேரத்தில் போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் வீண் அலைச்சல், வேலை பளு எல்லாமே அதிகமாகும். இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோர்வு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டயர்டான சூழ்நிலையை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தில் வீண் விவாதங்களை பெண்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்தில் நீங்கள் வீண் விவாதங்களை தவிர்க்க வேண்டும். அப்படி வீண் விவாதங்களை தவிர்க்கிறதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு பாதிக்கு மேலே பிரச்சனைகளை வந்து இந்த நீங்கள் வீண் விவாதங்களை தவிர்க்க மூலியமா எளிதில் தவிர்க்க முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. மாணவர்களை பொறுத்தவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் உண்டு தான் வேலை உண்டு அப்படிங்கிறத இந்த கால நேரத்தில் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களை பற்றி விமர்சனம் வைக்கிறதையோ இல்லை அவங்கள பற்றி இவங்ககிட்ட சொல்கிறதோ இவங்கள பற்றி அவங்ககிட்ட சொல்கிறதோ அதெல்லாம் வந்து எல்லாத்தையுமே வந்து இந்த கால நேரத்தில் முற்றிலும் தவிர்த்துடுங்க. ஏன்னா அப்படி செய்கிறப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான சூழ்நிலையிலேயே வந்து பிரச்சனைகள் நிறையா வரும். ஆனால் இப்போ இருக்க சூழ்நிலையில பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. நீங்கள் உங்கள் கல்வியில் மட்டும் கவனம் செலுத்துங்க. வேறு எதுலேயும் இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மனதையோ இல்லை செயலையோ ஈடுபடாதீங்க. அது வந்து தேவையில்லா பிரச்சனைகளை உண்டாக்கும். உங்களோட வேலை உண்டு, நீங்கள் உண்டு. அதே போல் கல்வி, விளையாட்டு, அது மாதிரி போட்டித் தேர்வுகள், இது மாதிரி விஷயங்களை நீங்கள் கலந்து கொள்ளுங்க. அப்படி கலந்து கொள்றப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இந்த கால நேரம் நல்லா இருக்கிறதுனால அதில் மேன்மைகளும் நன்மைகளும் அடையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஆனால் வந்து இந்த கால நேரத்தில் நீங்கள் அடுத்தவங்க விஷயத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி இருங்க. அப்படி இருக்கிறது தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லா பிரச்சனைகளை தவிர்க்கும் விதமாக அமையப்போகுது. உங்களுக்கான பரிகாரங்கள் இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு இந்த கால நேரத்தில் ஆதரவாக இருக்க போறவர் விநாயகர் பெருமான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரை வணங்க, விநாயகரை வணங்குறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு அஷ்ட சித்திகளும் கிடைக்கும். அஷ்ட சித்திகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் விநாயகருக்கு பிடித்த அருகம்புல்லை வைத்து வணங்க, அருகம்புல்லை வைத்து வணங்குறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வர கஷ்டங்கள், இப்போ நம்ம வந்து வேலை பளு அதிகரிக்கும், அதனால வந்து பார்த்தீங்கன்னா உடல் உடல் சார்ந்த பிரச்சனைகள், மனம் மனம் சார்ந்த பிரச்சனைகள் அது மாதிரி வரும்னு சொன்னோம் இல்லையா, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானின் அருளால் குறைய போகுது. அதே போல் அக்கம் பக்கத்தில் சில்லறை சண்டைகள் அது மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானின் அருள் தேவைப்படுது. விநாயகர் பெருமானின் அருளால் வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுன்னா உங்கள் கஷ்டங்கள் நீங்கி தொழில் வியாபாரத்தில் மேன்மையடைவீங்க. தொழில் வியாபாரத்தில் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபகரமாக வியாபாரம் அமையிறதுக்கான வாய்ப்புகளையும் சூழலையும் நம்ம விநாயகர் பெருமானானவர் சிறப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிற இந்த கால நேரத்தில். இப்படி வந்து உங்களுக்கு விநாயகர் அருளால் வெற்றிகளும் ஏற்றங்களும் பெறதுனால முடிஞ்சால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணலாம்னா வந்து அன்னதானங்கள் வழங்கலாம். அன்னதானங்கள் வழங்குறப்ப இந்த உங்களுக்கு விநாயகர் பெருமானின் அருள் வந்து மேலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா உங்களுக்கான கிரக நிலைகள், பலன்கள், பரிகாரங்களை பார்த்துருவோம். இப்போ வந்து நட்சத்திர பலன்களை விரிவாக பார்க்கலாம். நட்சத்திர பலன்களை பொறுத்தவரை இந்த உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம் நட்சத்திரத்துக்கு முதலாக பார்க்கலாம். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணவரத்து அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்படி பணவரத்து ரொம்ப அதிகமாக இருக்க காரணத்தாலே வந்து பார்த்தீங்கன்னா பணம் பணம் சார்ந்த விஷயங்களால் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். அதே போல் பணம் சீராக இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதத்துக்கு மேலே பிரச்சனைகள் நீங்கும். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் பார்த்தீங்கன்னா துணிச்சலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் வேலையை செய்வீங்க. இந்த துணிச்சல் மட்டும்தான் உங்களுக்கு ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பெற்றுத்தரப்போது. அதே போல் மேல் அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் உங்களுக்கு நன்மை செய்யும் வண்ணமாக இருப்பாங்க. இதுவரை நீங்கள் எவ்வளவோ உழைச்சிருப்பீங்க, அதற்கான ஊதியங்கள் கிடைக்கல. என்னப்பா நான் இவ்வளோ உழைக்கிறேன், எனக்கான ஊதியமே கிடைக்கலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது புரியுது. அதற்கான ஊதியங்கள்லாம் ஒட்டுமொத்தமாக இப்போ கிடைக்க போது. உங்களுக்கு பதவி உயர்வு, பண உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா இருந்த கருத்து வேறுபாடுகள், உங்களுக்கு ஏதோ ஒரு காரணங்களால் இருந்த கருத்து வேறுபாடுகள் இதுவரை உண்டாக்கி இருக்கலாம், இல்லை இந்த வாரத்தோட தொடக்கத்தில் இருக்கலாம். இருந்தாலும் இந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாரம் போக போக வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் மறையும். கருத்து வேறுபாடுகள் மறையிறது மட்டும் இல்லாமல் அன்பும் பாசமும் இங்கே வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்குள்ள நெருக்கம் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் சங்கடங்களும் இந்த கால நேரத்தில் உங்கள் நட்சத்திரத்துக்கு தீரப்போது. தீர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான நிம்மதியான சூழல் உருவாகும். இது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் உங்களுக்கு மன தைரியத்தையும் உடல் தைரியத்தையும் தரும். இந்த மனம் மற்றும் உடல் தைரியத்தின் காரணமாக நீங்கள் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக பெறுவீங்க அப்படிங்கிறது இந்த கால நேரத்தோட இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவோணம் நட்சத்திரம். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையோட ஆதரவு கிடைக்கும். எல்லா விஷயங்களும், ஏற்றங்கள் இறக்கங்கள் எல்லா விஷயங்களிலும் உங்க வாழ்க்கை துணையோட துணை கிடைக்கிறதுனால நீங்க வந்து மேலும் சிறப்பாக இந்த கால நேரத்தில் செயல்படுங்க அப்படின்னு சொல்லலாம்.
உங்களோட ஒட்டுமொத்த பொருளாதார நிலை இந்த கால நேரத்தில் பெரிதாக மேம்படும். அதே போல் புதிய நண்பர்களோட நட்பு இந்த கால நேரத்தில் கிடைக்கும். புதிய நண்பர்களோட நட்பினால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நன்மைகளும் ஏற்றங்களும் அதிகமாக கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அதனால நன்மைகள் வந்து உங்களுக்கு இந்த கால நேரத்தில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களோட சேர்றவங்க அவங்களுக்கும் வந்து உங்களால் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல். நீங்கள் பணமாவோ பொருளாவோ எந்த விஷயத்தை கொடுத்தாலும் சரி அந்த கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த கொடுக்கல் வாங்கல்ல கவனம் இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகள்லேருந்து எளிதில் வெளியே வர முடியும். அதிகமாக பேசுவதை தவிர்த்து விட்டு இந்த கால நேரத்தில் நீங்கள் செயலில் ஈடுபடுங்க. இந்த செயல் உங்களை வந்து ஒரு செயல் வீரராக காட்டும் இந்த கால நேரத்தில். ஏன்னா உங்களுக்கு நன்மைகளும் நல்ல நேரங்களும் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் செய்கிற செயல்களும் சீரும் சிறப்புமாக உங்களுக்கு ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சிறப்பாக கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்க போது. அதனால் வந்து நீங்கள் வந்து உங்கள் வேலைகளை எந்த அளவுக்கு சிறப்பாக செய்ய முடியுமோ செய்யுங்க. அந்த சிறப்பாக செய்கை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்வேறு வகையான ஏற்றங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் உங்களுக்கு சிறப்பாக பெற்று தரப்போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவர்கள்கிட்ட வந்து இல்லை அடுத்தவர்கள் சொல்கிற கருத்தையோ இல்லை அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்களோ உங்கள் நண்பர்களை பற்றியோ உறவினர்கள் பற்றியோ அதை அப்படியே எடுத்துக்க வேண்டாம். அதில் வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குது, அவங்க சொல்கிறதெல்லாம் சரியா, இந்த மனிதர் வந்து சரியான மனிதரா அப்படிங்கிறதெல்லாமே வந்து ஆலோசனை செஞ்சு முடிவெடுங்க. ஆலோசனை செய்யாமல் முடிவெடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகளை உண்டாக்குறது மட்டும் இல்லாமல் அதுவே உங்களுக்கு பாதகமான சூழ்நிலையாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கிறதுனால எந்த விஷயமா இருந்தாலும் சரி அந்த விஷயத்துல ஃபைனல் முடிவு நீங்க எடுக்கிறதா இருக்கும். அப்பதான் வந்து உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம கடைசியா பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவிட்டம் ஒன்று இரண்டு பாதம். இந்த வாரத்தை பொறுத்தவரை மேல் அதிகாரி சக ஊழியர்கள் மத்தியில் உங்களோட மதிப்பும் மரியாதையும் பெருகும். இப்படி மதிப்பும் மரியாதையும் பெருகிறது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண உயர்வு, பதவி உயர்வு இரண்டுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த பண தட்டுப்பாடுகள் எல்லாமே நீங்கும். நீங்க வந்து இந்த கால நேரத்தில் பொண்ணா பொருளா வீடா மனையா வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால அதை நீங்க சிறப்பாக உபயோகிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துல மகிழ்ச்சியான நிலை உண்டாகும். உங்க குடும்பத்துல இப்போ வந்து ஒரு மகிழ்ச்சியான நிலை உண்டாகிறது மட்டும் இல்லாம கடித போக்குவரத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடிதம் மூலியமா உங்களுக்கு நல்ல செய்திகள் இந்த கால நேரத்துல நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொலைதூரத்துல இருந்து வர செய்திகள் எல்லாமே மேக்சிமம் நல்ல செய்திகளா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்துல அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனம் வந்து தெளிவா இருக்கும். இந்த தெளிவான மனமானது உங்களுக்கு ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயத்திலையும் நீங்க இந்த கால நேரத்துல அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீங்க. அவசரப்பட்டு முடிவு எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பதறிய காரியம் சிதறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எதிலையும் அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீங்க. அப்படி முடிவெடுத்தால் வந்து தேவையில்லா பிரச்சனைகள் உண்டாகும். அதே போல உங்க மனதுல தைரியம் உண்டாகும் இந்த கால நேரத்துல. இந்த தைரியமான மனதின் மூலியமா நீங்க வாழ்க்கையில எண்ணற்ற ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் இந்த கால நேரத்துல பெற போறீங்க. இப்ப பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனமும் வந்து உடலும் தைரியமா இருக்க காரணத்தால நீங்க பல்வேறு வகையான ஏற்றங்களையும் இதுவரை இல்லாத முன்னேற்றங்களையும் உங்கள் வாழ்க்கையில ஒட்டுமொத்தமா பெற போறீங்க அப்படிங்கிறது இந்த கால நேரத்தோட சிறப்பா பார்க்கப்படுது. இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்கள் எல்லாமே வந்து நீங்க உடனுக்குடனே உண்மையாகவும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. இதே போல நம்ம இங்க சொல்ற நல்ல விஷயங்களையும் சிறப்பான விஷயங்களையும் நீங்க அப்படியே நன்மைகளாகவும் சிறப்பாகவும் எடுத்துக்கோங்க. நம்ம சொல்ற தடைகள், தடுமாற்றங்கள், பிரச்சனைகளை வந்து நீங்க ஒரு முன்னெச்சரிக்கையா எடுத்துட்டு செயல்படுறப்போ அந்த தடைகள் தாமத்தோட வேகத்தையும் தாக்கத்தையும் குறைக்கலாம். எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள், அதாவது விநாயக பெருமானின் அருளால் உங்கள் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடைகள் தாமதம் முற்றிலும் விலகலாம். இல்லை வந்து தடைகள் தாமத்தின் வேகம் தாக்கம் குறையிறதுக்கான வாய்ப்புகளை உண்டாக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தோட இந்த காணொலியை முடிச்சிரமித்தோட நன்றி, வணக்கம். இதே போல மற்றொரு நல்ல காணொலியில சந்திக்கிறோம். நம்ம சேனலை தொடர்ச்சியா சப்போர்ட் பண்ணுங்க. இதே போல அது மட்டும் இல்லாம நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், வார பலன்கள் எல்லாத்தையுமே வந்து உடனுக்குடனே நாங்கள் இங்கே அப்டேட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கான ராசி பலன்களை நீங்க இங்க நம்ம சேனல்ல.